ரெண்டாம் பாடி எடுத்து ரெண்டு வர்ண கிளி வர வரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவே தேவியம் வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே,
ஏ சித்திர கோபுரம் கட்டவே.
ராமனுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னானினம் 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 தன்னானே, தன்னன்னானினம் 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 தன்னானே.
மூணாம் படி எடுத்து முத்து பழக்கா ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெட்டவ தேவியம் வல்லவர் சாமியம்
முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே.
அழகாமனுக்கு அழகு தாமரம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னானினம் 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 தன்னானே, தன்னன்னானினம் தன்னன்னானினம்
பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெட்டவ தேவியம் வல்லவர் சாமியம்
முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன
சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ராமனுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னானின தன்னன்னானின தன்னானே, தன்னன்னானின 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 தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெட்டவ தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன வேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ராமனுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. ஏழாம் படி எடுத்து எழுந்து வரும் பூங்கரகம் பத்திரகாளியம் கருப்பசாமி பெற்றவ தேவிய வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சிய தலம் மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே. ராமனுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
தன்னன்னானின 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 தன்னானே, தன்னன்னானின தன்னானே, தன்னன்னானின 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 தன்னானே.
எட்டாம் படி எடுத்து எழுந்து வரும் பூங்கரகம் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெற்றவ தேவிய
வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, ஏ ஆறாமனுக்கு அழகு பப்பு தாத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு.
சித்திர கோபுரம் கட்டவே.
தன்னன்னானின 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 தன்னானே, தன்னன்னானின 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 தன்னானே. ஒன்பதாம் பாடி எடுத்து பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெற்றவர் தேவியா வல்லவர் சாமியா
முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே, ஆறாமனுக்கு அழகு பப்பு தாத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு. தன்னன்னானின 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 தன்னானே,
பத்தாம் படி எடுத்து பறந்து வரும் பூங்கரகம் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெற்றவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன
மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே,
ஆறாமண்ணுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வராள முந்தொலைக்கு.
தன்னனானின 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 தன்னானே தன்னனானின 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 தன்னானே.
கொட்டின கையை வலிச்சு போச்சு, நல்ல கோடி வளையலும் விட்டு போச்சு. உத்தரவு வந்து நவ மறைச்சிடு, உத்தரவு கொடு காளிதாயே.
தன்னனானினம் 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 தன்னானே தன்னனானினம் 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 தன்னானே.
ஜெய ஜெய மங்களம் சுப சுப மங்களம். இனிமேல் வர முடியாது. மரியாதை மங்களம் பாடி.
சூட வச்சு மங்களம் பண்ணா விளக்கமா மங்களம் பாரு, ஒரு சூட இல்லாம மங்களம்
இல்லப்பா, சூட சூட வாங்கிட்டா போ.
ஒரு கற்பூரம்.
வாங்கிட்டு சொல்லு.
கற்பூரம்.
கருப்புல அங்க இல்ல போடல.
ஒன்னாம்படி எடுத்து வசந்த பூவா ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெற்றவ தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, ராமனுக்கு அழகு புப்புத்த அத்தா வரல முந்தொலைக்கு.
நானே.
ரெண்டாம் பாடி எடுத்து ரெண்டு வர்ண கிளி வர வரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெற்றவே தேவியம் வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே,
சித்திர கோபுரம் கட்டவே,
ஏ சித்திர கோபுரம் கட்டவே,
ராமனுக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரலாம் முந்தொலைக்கு.
தன்னன்னானினம் தன்னன்னானினம்.